ஜி நான் வரத்துக்குள்ள நீயே கிளம்பிட்டியா பஸ் விட்டு அப்படியே நடந்து இருந்தேன் சரி ஜிவி வேலை எல்லாம் முடிஞ்சுதான் நீ வேலைக்கு போறீங்கள

இந்த டிஎன் ஸ்கில் ஆப் இருக்கு இல்லையா இந்த பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் டவுன்லோட் பண்ணிட்டு முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக் இருக்கிற யார் வேணாலும் எந்த ஃபீல்டு அப்ளை பண்ணிக்கலாம் எக்ஸாம்பிள் பியூட்டிஷன் லாஜிஸ்டிக் ஆரோஸ்பேஸ் ஐடினு சொல்லிட்டு நிறைய ஜஸ்ட் பண்ணிட்டு நம்மளோட நியர்பை லொகேஷன் செலக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஃப்ரீயாவே ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலைக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க உங்களுக்கு இல்லவங்க சொல்லிட்டு நிறைய பேருக்கு தேவைப்படும் நீங்களுமே பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படி இல்லைன்னா நான் கிஆர் ஸ்கேன் ஸ்கேன் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம் இன்னும் இதே மாதிரி வேலை வாய்ப்புகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் முதல்